வணக்கம் நண்பர்களே, ஒரு காமன் டவுட் எல்லாருக்கும் இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்ல ஆரம்பிக்கணும்னா எவ்வளவு ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கணும்? நம்ம நண்பன் சொல்வான், ப்ரோ, ஸ்டாக் மார்க்கெட்னா பெரிய பணக்காரங்க மட்டுமே போவாங்க. மற்றொரு நண்பன் சொல்லுவான், 100 ரூபாயிலேயே ஆரம்பிக்கலாம்டா. சரி, உண்மை என்ன? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியரா சொல்ல போறேன். எவ்வளவு ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கலாம், எப்படி சேஃபா ஆரம்பிக்கலாம், பிகினர்ஸ் என்ன கவனிக்கணும். லாஸ்ட் வர பாருங்க, உங்களுக்கு ஒரு கிளியர் பிளான் கிடைக்கும். முதல்ல ஒரு மித் கிளியர் பண்ணிக்கலாமா? ஸ்டாக் மார்க்கெட்னா பணக்காரங்க மட்டுமே போற இடம் இல்ல. உண்மையில நீங்க 100 ரூபாயிலிருந்தே கூட ஆரம்பிக்கலாம். ஆனா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னன்னா, ஆரம்பிக்கலாம்னா எவ்வளவு ரூபாயில சேஃபா ஆரம்பிக்கலாம்? ஆரம்பிக்கிறதுக்கு 100 ரூபாய் போதும். ஆனா நீங்க ஏர்ன், லேர்ன், க்ரோ பண்ணணும்னா அப்படின்னா மினிமம் ஒரு ப்ராப்பர் பட்ஜெட் இருக்கணும். அப்படின்னா எவ்வளவு? பிகினர்ஸ்க்கு நான் சொல்றது 5000 முதல் 10,000 வரை ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த ரேஞ்சில் ஆரம்பிச்சா நீங்க பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. லாஸ் வந்தாலும் மேனேஜபிளாக இருக்கும். அதே நேரம் லேர்னிங்க்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்போ நீங்க ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா சில கம்பெனிகள் 200, சில கம்பெனிகள் 2000. 6 முதல் 10,000 வச்சிருந்தா நீங்க 3 முதல் 4 நல்ல கம்பெனிஸ்ல டைவர்சிஃபை பண்ணலாம். சரி, ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான். 1, முதல்ல டிமாட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுங்க. இதுதான் என்ட்ரி டிக்கெட். இரண்டாவது, சுருக்கம் சிறியதாக 2000 அல்லது 10,000. மூன்றாவது, முதல் 6 மாதங்கள் நன்மை பார்த்து ஓடாம கற்றலுக்கு மட்டும் பயன்பண்ணுங்க. நான்காவது, ப்ளூ சிப் நிறுவனங்கள் அல்லது மியூச்சுவல் ஃபண்டம் எஸ்ஐபியில் ஆரம்பிங்க. 5, paper trading, virtual trading try பண்ணுங்க. வந்து இப்போ ஆப்ஸில் ஆப்ஷன் இருக்கு. இந்த பிளான் ஃபாலோ பண்ணினா நீங்க சேஃபாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் மார்க்கெட் புரிஞ்சிக்கலாம். ஒரு ஈஸி எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் டிரைவிங் கற்றுக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? முதல் நாளிலே ஃபெராரி வாங்கி வேகமாக ஓட்டுவீங்களா? இல்லை, சின்ன காரில் ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. பங்கு மார்க்கெட் கூட அதே மாதிரி தான். முதல் நாளே பெரிய பணம் போடாதீங்க, சின்ன மதிப்பில் ஆரம்பிங்க. கான்ஃபிடென்ஸ் வந்த பிறகு கிராஜுவலி அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்க. இதுதான் சேஃப் மெத்தட். சரி நண்பர்களே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஸ்டாக் மார்க்கெட்டில் ஆரம்பிக்க 100 ரூபாயிலேயே ஆரம்பிக்கலாம். ஆனால் சேஃபாகவும் ப்ராக்டிக்கலாகவும் ஆரம்பிக்கணும்னா 5000 முதல் 10,000 தான் பர்ஃபெக்ட். அடுத்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் பிகினர்ஸ் அதிகமாக செய்யும் 5 மிஸ்டேக்ஸ் என்ன, அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம். இந்த டாபிக் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பணத்தோட சேஃப்டிக்கு பெரிய லாஸ். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் சேஃபா ஆரம்பிக்க உதவும். நன்றி நண்பர்களே, அடுத்த எபிசோட்ல சந்திப்போம்.